ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. துலாம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு மாசமாக இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடவுள்களை காட்டிலும் கர்மா அதிகமாக நம்பக்கூடிய ராசிகள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நீங்கள் ரொம்ப பிலீவ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாவது பட்சமாக தான் இருக்கும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா கடந்த ஒரு சில நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செயலும் சரி, நீங்கள் ஒரு குறிக்கோள் வச்சுருப்பீங்க. இந்த டயத்துக்குள்ளே இந்த நாளுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சிடணும், இந்த டயத்துக்குள்ளே இந்த விஷயத்தை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுருப்பீங்க, இந்த டயத்துக்குள்ளே அதை முடிச்சிடணும் அப்படின்ட்டு. அது வந்து கடந்த நிறையா நாட்களாகவே பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஸோ அப்படி தள்ளி போன விஷயங்கள் ஃபுல்லாமே இந்த பிப்ரவரி மாதம் வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது மட்டும் இல்லை, உங்களோட ராசிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம். நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா எடை போட்டு பார்ப்பீங்க. ஈவன் உங்கள் கண் பார்வை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல உங்களை ஒருத்தர் பார்க்க வராங்க அப்படின்னா அவங்க எப்படிப்பட்ட ஆள், எந்த மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசியில் இருக்க அன்பர்கள் நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு பேர்சனாக மாறிடுவீங்க. ஸோ அந்த ஒரு கேப்பபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லா விஷயத்தையும் எடை போட்டு பார்த்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நிறையா மிஸ் ஆகிருக்கும். ஸோ அந்த மிஸ் ஆன விஷயங்கள் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிச்சிருவீங்க. ஏன்னா கடந்த ஒரு சில நாட்களே பார்த்தீங்கன்னா நிறைய கால்குலேட்டர் மைண்ட் உங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். ஓகே, இதை பண்ணி இந்த விஷயத்தை இப்படி பண்ணோம் அப்படின்னா அந்த விஷயம் இப்படி நடக்கும் அப்படி நீங்கள் ஒரு கணிப்பை வச்சிருப்பீங்க. அந்த கணிப்பு ஆக்சுவலி கொஞ்சம் தப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணி ரைட் ஓகே இந்த தப்புலாம் இது பண்ணிருக்கோம், இனிமேல் இந்த தப்பு பண்ணக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை நீங்களே தெளிவுபடுத்திக்குவீங்க. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் பொறுத்தளவுக்கு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல கேது, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இந்த மாதம் தொடங்கின முதல் வார காலத்திலே பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு ராசி தானே சுக்கிரனும் சரி, உங்களுக்கு யோகத்தை பண்ணுற புதனும் சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல ராகுவோட சேரப்போறார். இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஸோ கடந்த மாதம் வந்து இருக்கிற காட்டிலும் இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிற ரொம்ப ஹாப்பியாக நல்லா சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். உங்களுக்கு வந்து இருக்கிற வேலைகள்லாம் ஓரளவுக்கு நல்லா நீங்கள் முடிச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஹாப்பியாக சந்தோஷமா ஒரு ஃபேமிலி கூடயோ இல்லாட்டி நண்பர்கள் கூடயோ நீங்கள் வந்து வெளியில வந்து சுற்றுலாத்தலங்கள், வெளியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிப்பு போடுறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வந்து நடக்கும். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா இந்த 5ஆம் இடத்துல கூடிய இந்த ராகு புதன் சுக்கிரன் சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா ஹாப்பியாக வச்சக்கூட ஒரு சேர்க்கை. அதே மாதிரி இந்த டைம் வந்து பார்த்தா உங்களுக்கு 4ஆம் இடத்துல இந்த செவ்வாயும் சூரியனும் சேர்ற சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே துலாம் ராசி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்தக்காரங்கனாலே சுத்தமாக பிடிக்காது. சொந்தக்காரங்க வந்து பார்த்தோன்னா எதுக்கு எடுத்தாலும் உங்களை ஏதாச்சும் குறை சொல்றது, ஸோ அந்த மாதிரி தான் உங்க மைண்டில் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க.
அதுல இந்த டைம்ல பார்த்தா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சூரியனும் சரி செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சொந்தக்காரங்க உங்களை வந்து உறவினர்கள் மத்தியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கொஞ்சம் ஒரு பக்கம் பிரபலமா இருந்தாலும் அவங்க வந்து உங்களுக்கு நிறைய ஆர்டர் சொல்லுவாங்க, நிறைய வந்து பார்த்தா உங்களுக்கு கட்டுப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க. நீ இதை செய்ய, அதை செஞ்சா வாழ்க்கையில முன்னேற, நீ இதை செஞ்சா இப்படி நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்க செவ்வாயும் சூரியனும் சேர்ந்த சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகள் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அம்மா கூட 4ஆம் இடம் அப்படிங்கிறது தாய் ஸ்தானமா இருக்கிறனால உங்களுக்கு அம்மா கூட இந்த காலகட்டம் வந்து அதிகப்படியாக பிரச்சனைகள் வரும். முக்கியமாக அம்மாவோட ஹெல்த்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. அம்மாவோட ஹெல்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அதிகப்படியாக கேர் எடுத்துக்கோங்க. ஸோ அம்மாவோட உடல்நிலை வந்து இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே டைம் வந்து செவ்வாய் அப்படிங்கிற உங்களுக்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியாய் 4ஆம் இடத்துல உச்சமாகறனால இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் மனைவி கிட்டேயோ அல்லது உங்களுடைய கணவன்கிட்டயோ நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அவங்க வந்து இந்த காலகட்டம் வந்து பார்த்தா சம்மந்தம் இல்லாமல் ஒரு சில நேரம் வந்து உங்ககிட்ட கோவப்படுறதுக்கோ இல்லாட்டி உங்ககிட்ட வார்த்தைகள் விடுறதுக்கோ கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மற்றபடி நீங்கள் வந்து துலாம் ராசி அப்படிங்கிறலாம் வந்து எல்லாத்தையும் நீங்கள் மேனேஜ் பண்ணி ஒரு சமாதானமாக நீங்கள் கொண்டு போயிடுவீங்க. இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு அதிபதியாக செவ்வாய் அப்படிங்கிறவர் வந்து அவர் உச்சமாக இருக்கனால நீங்களே அவசரப்பட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகள் டக்குன்னு விடுறது, அதுக்கப்புறம் நீங்கள் யோசிப்பீங்க, ஸோ அவசரப்பட்டு இந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ குடும்பத்தை பொறுத்தளவு கொஞ்சம் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து அது மாதிரி சொந்தக்காரன்ட்ட கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக போயிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் வந்து நல்ல ஒரு சூப்பரான மாசமாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் விஷயத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் வந்து படிப்படியாக குறைந்து குழந்தைகளால் உங்களுக்கு நிறைய நன்மைகள், குழந்தைகளால் பார்த்தா உங்களுக்கு அதிகம் எப்படின்னா சந்தோஷம், குழந்தைகளால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாசமா இருக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பாராத தனவரவு, நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னா ஷேர் மார்க்கெட் மூலமாக உங்களுக்கு ஒரு சில பண வரவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து பணவரவுகள் வரும். பணப்புழக்கத்தை பொறுத்தளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற கேது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் ஜென்ரலாக நீங்கள் ஆசைப்படாமல் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த 11ஆம் இடத்தை கேட்டு நீங்கள் எந்த விஷயத்தை ஆசைப்பட்டு நான் எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி வரும். ஸோ முடிஞ்சளவு பார்த்தீங்க அப்படின்னா லைஃப் போகிறது போட்டும் நான் அப்படியே கூட ட்ராவல் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் கைக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டடீஸை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிப்பு மேலே கொஞ்சம் கவனம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மாசி மாதம் பிறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா படிப்பு மேலே ஆர்வம் குறைஞ்சு நீங்கள் வந்து பொழுதுபோக்கு, ஜாலி, சந்தோஷம் இந்த மாதிரியா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மற்றபடி இந்த மாதம் அப்படிங்கிற நல்லா சூப்பரான ஒரு மாதமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.